அழகும் வளமும் மாத்திரமன்றி வலிகளையும் தன்னகத்தே கொண்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஆலம்பில் பிரதேசத்தில் ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனம் தனது 10வது ஆண்டு பூர்த்தியினை தன்னுடைய தலைமை காரியாலயத்திலே கொண்டாடியிருக்கிறது. 10 வருடங்களாக மக்களுடைய அறப்பணியிலே தன்னை இணைத்துக் கொண்ட ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனத்தின் 10வது ஆண்டு பூர்த்தியானது அளம்பில் பிரதேசத்தில் உள்ள அவர்களுடைய தலைமை காரியாலயத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் தம்மை மக்களுடைய அறப்பணியிலே இணைத்துக் கொண்டிருக்கின்ற ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனத்தின் 10வது ஆண்டு நிறைவு நிகழ்விலே அரச உத்தியோகத்தர்கள், அரச சார்பற்ற பணியாளர்கள், ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனத்தின் அறப்பணியாளர்கள், அவர்களோடு நன்கொடையாளர்கள், பயனாளிகள், முல்லைத்தீவு பிரதேசத்தின் மக்கள் என்று பலரும் இணைந்து நிகழ்வை சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனத்தின் செயற்றிட்டங்களிலெல்லாம் தம்மை இணைத்துக் கொண்டு தாங்கு தூண்களாக இருக்கும் நன்கொடையாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தமையும் பயனாளிகளோடு பேசி பிரச்சனைகளை அறிந்து கொள்வதற்கு கிடைத்த சந்தர்ப்பமும் மிகவும் மகிழ்ச்சியாயிருந்தது என்று தெரிவிக்கிறார் ஜீவ ஊற்று அன்பின் கரங்கள் நிறுவனத்தின் ஸ்தாபகர் ஜெஜீவன் அவர்கள்.
வந்தாரை வரவேற்கின்ற பண்பு தமிழருக்கே உரிய ஒரு தனி சிறப்பு என்று சொல்வார்கள். அந்த வகையில் இங்கே வந்திருக்கின்ற விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக ஒரு வரவேற்பு நடனம் ஒன்றை வழங்குவதற்காக மாணவர் ஒருவர் காத்திருக்கின்றார். அன்போடு முன்பதாக அழைக்கிறேன்.
வணங்கிய வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. விசேடமாக அநேக விஷயத்தை டெஸ்மண்ட் சொல்லிவிட்டார். இந்த நிறுவனமானது 2014ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. 2015ஆம் ஆண்டு இதோடு நான் இணைந்து கொண்டேன். உங்களுக்கு எது இலவசமாய் கிடைக்கிறதோ அதன் பெருமதி மிகுந்த பலன் என்பதை மறக்க வேண்டாம். ஆகவே தொடர்ந்து இந்த நிறுவனத்தோடு கைகோர்த்திருங்கள், எங்களோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு உங்களுடைய ஒத்தாசை இல்லாமல் பயணிக்க முடியாது. ஆகவே.
ஆகவே நாங்களும் உங்களுக்கு தேவை, நீங்களும் எங்களுக்கு தேவை. ஆகவே தொடர்ந்து பயணிப்போம். கடவுள் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
நமது மாணவர்களின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்விற்கும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து பல நன்மைகளை செய்து வரும் இந்த அமைப்பு ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்னும் அமைப்பை 10வது ஆண்டை நிறைவை எட்டியுள்ளது என்பதை எண்ணி பெருமை கொள்கின்றோம்.
தோள் தந்து தட்டி என்னை தூக்கி ஏற்றிய ஜீவ ஊற்றது என்றுமே நீடொழி வாழ வாழ்த்துக்கள். தோள் தந்து தட்டி என்னை தூக்கி ஏற்றிய ஜீவ ஊற்று என்றுமே நீடொழி வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர்ந்து எங்களுடைய சான்றிதழ் வழங்கும் நிகழ்வை தொடர்ந்து நாங்கள் இனிய விடயங்களுக்கு செல்ல முடியும். எங்களுடைய இரண்டாவது பயிற்சி நிறையை நிறைவு செய்த மாணவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அத்தோடு இந்த சான்றிதழை வழங்கி தருமாறு எஸ்கே பிளாக் யூடியூப் சேனல் உரிமையாளர் சௌரன் கிருஷ்ணா அவர்களை அன்போடு முன்பதாக அழைக்கிறோம். சுமிதா, குணாளினி, குணாளினி சான்றிதழை வழங்கி தந்த சௌரனுக்கு நன்றியை கூறுவதோடு
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே வந்துட்டு இந்த ஜீவ அன்பின் கருத்துக்களை வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு என் சார்பான வாழ்த்துக்களையும் வந்துட்டு தெரிவித்துக் கொள்றேன். இன்னும் இன்னும் ஃபியூச்சர்ல எங்களால எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சப்போர்ட் வந்து கண்டிப்பா நாங்க வந்துட்டு ஜீவாவுட்டின் அன்பின் கரத்துக்கும் ஜீவன் அண்ணாக்கும் வந்துட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை வந்துட்டு எனக்கு வழங்கின எல்லாருக்குமே வந்து நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிகழ்வின் இறுதிக்கு வந்துவிட்டோம். என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே பங்கேற்றுக் கொண்ட அனைவருக்கும், எங்களை மனநிறைந்து வாழ்த்திய எல்லோருக்கும் நன்றி. தொடர்ந்து இலங்கையிலே எங்களுடைய பணி தொடரும். எந்த சவால்களையும் சந்தித்து முன்னோக்கி போவோம் என்ற உறுதியோடு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.